Hi students, welcome to South Education channel. இன்றைக்கி நம்ம சேனலில் twelfth கம்ப்ளீட் பண்ண பிறகு படிக்கக்கூடிய பெஸ்ட்டான ஏர்லைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். Twelfth டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ண பிறகு ஏர்லைன்ஸில் போகணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவாக இருக்கும். அப்படிப்பட்ட twelfth டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ண பிறகு என்னென்ன ஏர்லைன்ஸ் கோர்சஸ்லாம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, அதோட காலேஜஸ்லாம் எங்கே அவைலபிளாக இருக்குது, அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். Twelfth டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ண பிறகு ஏர்லைன்ஸ் கோர்சஸ் ஒரு சில கோர்சஸ் உங்களால் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளாக டுவெல்த்தில் நீங்கள் மேக்ஸ் குரூப் எடுத்திருந்தீங்க அப்படின்னா twelfth டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ண பிறகு A M E department உங்களால் பண்ண முடியும். அதாவது Aircraft Maintenance Engineering அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ண முடியும். அடுத்ததாக B S C Aviation அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் உங்களால் பண்ண முடியும். அடுத்ததாக ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அதாவது பிடெக்கில் ஒரு பிடெக் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் உங்களால் பண்ண முடியும். அடுத்ததாக பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் உங்களால் பண்ண முடியும். ஸோ இது இல்லாமல் மற்ற டிபார்ட்மெண்ட் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெல்த்தில் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருந்தால் போதுமான டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட் உங்களால் பண்ண முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா B B A airlines and airport management இந்த டிபார்ட்மெண்ட் உங்களால் பண்ண முடியும். டுவெல்த்தில் நீங்கள் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் உங்களால் twelfth டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ண பிறகு பண்ண முடியும், B B A airlines and airport management. But டுவெல்த்தில் நீங்கள் பயாலஜி குரூப் இல்லை சயின்ஸ் குரூப் அப்படி இல்லைன்னா மேக்ஸ் குரூப் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே உங்களால் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளாக B B A airlines and airport மேனேஜ்மெண்ட்னு பண்ணலாம், அடுத்து B S C Aviation பண்ணலாம், பிடெக் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பண்ணலாம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் பண்ணலாம், அடுத்ததாக A M E அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் உங்களால் பண்ண முடியும். ஸோ இப்போ சொன்ன இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு நிறைய காலேஜஸில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பிடெக் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்னா என்ன, பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்னா என்ன, ஏஎம்இனா என்ன, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் ஸ்கோப் இருக்கா இல்லையா, அடுத்து B S C Aviation என்ன, நிறைய பேர் சூஸ் பண்ணுறாங்களே, இதோட காலேஜஸ் எங்கே இருக்குது, B B A airlines and airport மேனேஜ்மெண்ட்னா என்ன, இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டாக இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோஸில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது கோர்சஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அந்த கோர்ஸோடைய டீட்டெயில்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.